Krishnagiri மாவட்டம் குருபரப்பள்ளியில் SBI ATM இயந்திரத்தை உடைத்து 10 லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். சிசிடிவியில் உருவம் பதிவாகாமல் இருக்க கருப்பு வண்ண ஸ்ப்ரேவை அடித்துவிட்டு கொள்ளையடித்த கும்பலை பிடிக்க 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் குருபரப்பள்ளியில் கிருஷ்ணகிரி பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையோரம் SBI ATM வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. இந்த ATM-இல் நேற்று மாலை பணம் நிரப்பும் ஊழியர்கள் 16 லட்சம் ரூபாயை நிரப்பிவிட்டு சென்றுள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை கட்டிடத்தின் உரிமையாளர் மாதேஷ் பார்த்தபோது ATM இயந்திரம் உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதனையடுத்து கட்டிட உரிமையாளர் குருபரப்பள்ளி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்து உள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த துணை காவல் கண்காணிப்பாளர் ATM உடைக்கப்பட்டது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டார். அந்த விசாரணையில் மர்ம நபர்கள் ATM-இல் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் கருப்பு ஸ்ப்ரே அடித்துவிட்டு ATM இயந்திரத்தை கேஸ் கட்டர் மூலமாக உடைத்து உள்ளே இருந்த சுமார் 10 லட்சம் பணத்தை கொள்ளையடித்துச் சென்றது தெரிய வந்தது. ATM மையத்திற்கு காவலாளிகள் யாரும் இல்லாத சூழலை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட மர்ம கும்பல் இன்று அதிகாலையில் ATM-ஐ உடைத்து கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். மேலும் ATM மையத்தில் இருந்த CCTV camera, heart டிஸ்குகளை போலீசார் கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த கொள்ளை கும்பல் தொடர்பாக விசாரணை நடத்தி கொள்ளையர்களை கைது செய்ய மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் 5 தனிப்படைகள் அமைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கராஜ் உத்தரவிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.